Hi friends, welcome to Creative Super Kids. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புத்திசாலி கரடி. ஓகே, கதைக்குள்ள போலாமா? ஒரு மிகப்பெரிய மலைக்கு பக்கத்துல இருந்த காட்டுல ஒரு கரடி வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த கரடிக்கு ஒரு குட்டி கரடி மகன் இருந்துச்சு. அந்த குட்டி கரடி எப்பவுமே சுட்டித்தனம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் அந்த பெரிய கரடி, நீ புத்திசாலியா இருக்க, அதனால நீ எந்த ஆபத்துல இருக்கிறப்ப கூட உன்னோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிட முடியும். அதனால எப்பவும் புத்திசாலித்தனமா யோசிச்சு நடந்துக்கணும்னு சொல்லுச்சு. ஒரு நாள் உணவு தேடி பெரிய கரடி காட்டுக்குள்ள போயிடுச்சு. அப்ப அந்த குட்டி கரடிக்கு ரொம்ப போர் அடிச்சிச்சு. உடனே தானும் காட்டுக்குள்ள போய் பார்த்தா என்னான்னு தோணுச்சு குட்டி கரடிக்கு. உடனே மெதுவா நடந்து காட்டுக்குள்ள போக ஆரம்பிச்சிச்சு அந்த குட்டி கரடி. காட்டுக்குள்ள போன குட்டி கரடி சுட்டித்தனமா எல்லா பாறையிலையும் ஏறி குதிச்சு விளையாண்டுகிட்டு இருந்துச்சு. அப்ப திடீர்னு ஒரு உருமல் சத்தம் கேட்டுச்சு. பயந்து போன குட்டி கரடி சத்தம் வந்த பக்கம் போய் பார்த்துச்சு. அங்க ஒரு பெரிய புலிக்குட்டி கரடிய பார்த்து சிரிச்சிச்சு. உடனே பயந்து போன குட்டி கரடி, என்ன சாப்பிட போறீங்களான்னு கேட்டுச்சு. உடனே புலி சொல்லுச்சு, கரடி கறி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால நீ தான் இன்னைக்கு எனக்கு மதிய உணவுன்னு சொல்லுச்சு. இதை கேட்ட குட்டி கரடிக்கு பயமா இருந்தாலும் அதுக்கு எந்த சூழ்நிலையில இருந்தாலும் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினா தப்பிச்சிடலாம்னு அவங்க அப்பா சொன்னது ஞாபகம் வந்துச்சு. உடனே தைரியத்தை வர வச்சுக்கிட்டு குட்டி கரடி சுத்தியும் முத்தியும் பார்த்துச்சு. அப்பதான் அவங்க ஒரு பாறைக்கு பக்கத்துல நிக்கிறதையும் அந்த பெரிய பாறை ஒரு சின்ன பாறையில முட்டிக்கிட்டு நிக்கிறதையும் பார்த்துச்சு. அந்த குட்டி பாறைய பார்த்து, இந்த குட்டி பாறைய நீங்க எடுத்துட்டா அது உங்களை நசுக்கிடும் அப்படிங்கிறது நல்லாவே அதுக்கு தெரிஞ்சுது. அதனால அந்த குட்டி பாறையை எடுத்துட்டா அது அவங்கள நசுக்கிடுங்கிறது புரிஞ்சிடுச்சு குட்டி கரடிக்கு. எப்படியாவது இந்த சின்ன பாறைய இழுத்தோம்னா அது அந்த புலி மேல விழுந்து அமுக்கிடும், நம்ம தப்பிச்சிடலாம்னு யோசிச்சது. ஆனா அந்த சின்ன பாறைய தன்னால இழுக்க முடியாது, அதுக்கு தனக்கு பலமும் இல்லைங்கிறது நல்லாவே தெரிஞ்சது குட்டி கரடிக்கு. அப்பதான் அந்த புத்திசாலியான குட்டி கரடிக்கு ஒரு புது யோசனை வந்துச்சு. உடனே புலிகிட்ட கேட்டுச்சான், உங்களுக்கு ரொம்ப பெரிய பலமாமே அப்படின்னு. அதுக்கு அந்த புலி சொல்லுச்சு, ஆமா, இந்த காட்டுல சிங்கராஜா யானைக்கு அப்புறம் எனக்கு தான் பலம் அதிகம்னு சொல்லுச்சு. இதை கேட்ட கரடி சொல்லுச்சு, நான் இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடா மாறினதுல ரொம்ப சந்தோஷம். என்னை எப்படியோ நீங்க சாப்பிட போறீங்க, இருந்தாலும் எனக்கு உங்க பலத்தை காமிங்க, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குன்னு சொல்லுச்சு. உடனே புலி சொல்லுச்சு, என்ன செஞ்சு என்னோட பலத்தை நிரூபிக்கணும், இந்த மரத்தை அடிச்சு உடைக்கட்டுமா அப்படின்னு கேட்டுச்சு. அத நானே செஞ்சிடுவனே, இங்க பாருங்க இந்த பெரிய பாறை, இத தூக்குங்க பாக்கலான்னு சொல்லுச்சு அந்த குட்டி கரடி. அதுக்கு புலி சொல்லுச்சான், இந்த உலகத்துல இருக்கிற யாராலையும் முடியாது, என்னால செய்ய முடிஞ்ச வேலை எதையாவது சொல்லு, நான் செய்யறேன்னு சொல்லுச்சு.
உடனே குட்டி கரடி, அப்ப அடியில இருக்கிற அந்த சின்ன கல்லையாவது தூக்குங்கன்னு சொல்லுச்சு. உடனே அந்த புலி அந்த சின்ன கல்லை தூக்க ட்ரை பண்ணுச்சு. உடனே அதுக்கு மேல முட்டிக்கிட்டு நின்ன பெரிய பாறை புலி மேல விழுந்து நசுக்கிடுச்சு. இதை எதிர்பார்த்து நின்னுட்டு இருந்த புலி குட்டி கரடி டக்குன்னு அடுத்த பக்கம் ஓடி தப்பிச்சிடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அதை தேடி அவங்க அப்பா பெரிய கரடி வந்துச்சு. நடந்தது எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட கரடி புத்திசாலியான தன்னோட மகனை ரொம்ப பாராட்டுச்சு. Thanks for வாட்சிங்.